Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் முக்கிரட்டை கீரையை வச்சு ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறோங்க. இந்த முக்கிரட்டை கீரை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கடைகளையெல்லாம் கிடைக்காதுங்க. தோட்டங்கள்லையோ அல்ல நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காலி இடங்கள்லையோ இந்த கீரை வந்து அழகாக வளர்ந்து வருங்க. இந்த கீரை வந்து நீங்கள் எங்கே கிடைச்சாலும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அதாவது ஒரு 15 நாளைக்கு ஒரு டைமோ அல்லது ஒரு மாதத்துக்கு ஒரு டைமோ இந்த கீரை வந்து ஒரு டைம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கீரையில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, நிறைய தாதுக்கள் வந்து இருக்குங்க. இதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கிட்னி, லிவர், இந்த இதில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து கிளியர் பண்ணி சுத்தப்படுத்தக்கூடியதுங்க. அதோட பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நரம்பு மண்டலத்துக்கும் எலும்புகளுக்கும் நல்ல ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியதுங்க. இவ்வளவு அற்புதமான இந்த கீரை வந்து எங்கே கிடைச்சாலுமே நீங்கள் பார்த்தா உடனே பறிச்சுட்டு வந்து செஞ்சு பாருங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
நம்ம முக்கிரட்டை கீரை குழம்பு வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு 2 டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பருப்பு வேக வைக்கிறதுக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சாச்சுங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி வந்து நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நம்ம கழுவி வச்ச பருப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. பருப்பு வேகட்டும். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் முக்கிரட்டை கீரை வந்து கிடச்சிதுங்க. நான் நேற்று வெளியில் போயிட்டு ஒரு இடத்துல கிடச்சிது, சரின்னு அதை எடுத்துகிட்டு வந்தேங்க. அந்த கீரையில் வந்து இன்றைக்கி நம்ம ஒரு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு வேக வச்சிட்ருக்குறேங்க. இந்த முக்கிரட்டை கீரை வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. இந்த சின்ன சின்னதாக நான் வேரோடு அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா, நேற்றே எடுத்ததுனால கொஞ்சம் வாடிடுச்சுங்க. நல்லா ஹைட்டு வரும் பார்த்தீங்களா. இந்த கீரையோட மருத்துவ குணங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கிட்னிக்கு வந்து நல்ல ஒரு எனர்ஜியை கொடுத்து கிட்னியை வந்து நல்லா பியூரிஃபை பண்ணக்கூடிய ஒரு கீரைங்க. பருப்பில் போட்டு குழம்பா வச்சு சாப்பிட்லாங்க, இல்லைன்னா ஜூஸாக சாப்பிடலாம். அதனோட ஜூஸ் எடுத்து அந்த வடிகட்டி சாப்பிடலாம். பாருங்க, நம்ம இந்த இலைகள் மட்டும்தான் எடுத்துக்கிறோம்.
இதே மாதிரி நம்ம கீரையெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. இப்போ பருப்பு வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? கீரை எல்லாமே எடுத்துட்டு ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம கீரையை சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போ கீரை வேகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு பருப்பு தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் ஒரு அரை டம்ளர் சேர்த்திக்கலாம். கீரை வந்து வேகட்டுங்க. இப்போ கீரை வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. பருப்பும் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வெந்துடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். கீரை வந்து அதுக்காக ரொம்பவும் வேகக்கூடாதுங்க, அந்த பச்சை மாறாமல் இருக்கணும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாங்க. பருப்பு குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு ஜீரகம் எல்லாமே பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு 4 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். 3 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு 4-5 இதழ் கறிவேப்பிலை வந்து பிச்சு வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம கீரையில் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம பருப்பு வந்து நல்லா கடைஞ்சிக்கலாங்க.
இந்த பருப்பு கீரை எல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கடைஞ்சிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க குழம்பு வந்து. பாருங்க, இப்போ நல்லா கடைஞ்சிட்டோம், எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம். முக்கரட்டை கீரை குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமான ருசியில் அழகாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.